எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் தான் தக்காளி சாதம் ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு வெங்காயம் பெரிய துண்டு நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் 3 காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா, அப்புறம் 3 தக்காளி பழம், கொஞ்சம் தக்காளி பழம் கூட இருக்க மாதிரியே சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, இவ்வளோ சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வர மாதிரி கொதிக்கிற மாதிரி கொதிக்க விட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் வந்து வடித்து வச்சிருக்க சாப்பாடை வந்து இது கூட சூடோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா வந்து தேங்காய் வெட்டதுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தோப்புக்கு தேங்காய் வெட்ட போகிற அன்னைக்கு வந்து அம்மா வந்து இது செஞ்சு கொண்டு வருவாங்க. இது வாழை இலையில பொதிஞ்சு தேங்காய் துவையல் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். அப்போ அதை நினச்சா அவ்வளோ டேஸ்ட்டு இன்னும் மனசுக்குள்ளே அப்படியே தோணும். நான் வந்து பூ வாங்கி மத்தியானம் வச்சது, எனக்கு கெட்டதுக்கு டைம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த பிள்ளைங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு கடையில் பூ எடுத்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து நைட்டு 10 மணிக்கு மேலே இருந்து அவங்க ரெண்டு பேரும் தூங்கின பிறகு இருந்து கட்டிகிட்டு இருந்தேன் இந்த பூவை. அந்த அடுக்கு மாலை மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டேன். அது வந்து ரொம்பலாம் கட்டி எடுக்கலை, டைம் ஆகுது அப்படிங்கிறதுனால நார்மல் பூவாகவும் கொஞ்சம் நிறைய கட்டி எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு வாரத்துக்கு வரும் அப்படி.